வெளிநாட்டிலிருந்து Oats வருதுங்க. பல பேர் குண்டா இருக்கவெல்லாம் Oats சாப்பிட்டா உடம்பு இளைக்குன்னு ஓட்ஸை போய் வாங்கிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட Oats சாப்பிட்டு உடம்பு இழைச்சதை நான் பார்த்ததே இல்லை. ஆனா Oats ஓட்ஸ்ன்னு யாரை பார்த்தாலும் ஓட்ஸுக்கு பின்னாடி போறாங்க. வெளிநாட்டில் தெளிவா சொல்லியிருக்காங்க, என்ன தெரியுமா? Oats குதிரைகளுக்காக, பிஸ்கட்டுகள் நாய்களுக்காக படைக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு ஓட்ஸுக்கு பின்னாடி இங்க பல கழுதைங்களும் பிஸ்கட்டுக்கு பின்னாடி கழுதை இருக்கு. அவசியமா? நமக்கு நம்முடைய உள்ளூர் உணவுகள் போதும். ஓட்ஸை விட நம்ம ஊர் சிறுதானியங்கள் மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கக்கூடியது. ஓட்ஸை ஒரு பக்கமும் இந்த பக்கம் தினையரிசி, கம்பரிசி, சோளம், குதிரைவாலி, காடைக்கண்ணி ஒவ்வொன்றையும் வைத்து பாருங்க. தினையரிசியில் இருக்க பீட்டா கரோட்டின் ஓட்ஸ்ல இருக்கா? கம்பரிசியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ஓட்ஸ்ல இருக்கா? கேழ்வரகுல இருக்கக்கூடிய கால்சியம் சத்து ஓட்ஸ்ல இருக்கா? கிடையாது. ஆனா ஓட்ஸ்ல இருக்க பீட்டா குளுக்ககானை பத்தியும் ஓட்ஸ்ல இருக்கக்கூடிய புரோட்டீனை பத்தி மட்டும் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். காரணம் சந்தை நண்பர்களே. நம்மை அத்தனை பேரும் வாங்கும் மிஷின்களாக்கி நம்மளை கடன்பட வைத்து நம்மை வந்து கூனி குறுக வைத்து தற்கொலைக்காக அனுப்பக்கூட பெரிய கூட்டமாக ஒரு சந்தை உருவாக்கப்பட்டு வருகிறது. நமக்கு தேவையில்லை என்று தூக்கி எறியக்கூடிய மனம் வேண்டும். நமக்கு நமக்கு சிறுதானியம் வேண்டாம், நம் உள்ளூர்ல விளையிற சிறுதானியத்தை எடுத்துக்கொள்வோம்.